அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் தான் வைக்க போறோம். அது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா, பொடி கெண்டை மீனுன்னு சொல்லுவாங்க, வெளிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான். கொஞ்சம் பெருசா இருக்கிறத குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் சின்னதா இருக்கிறத அப்படியே நம்ம வந்து பக்கடா மாதிரி போட்டு வறுத்து எடுத்துடலான்ட்டு. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மாதிரி செஞ்சிடலான்ட்டு. ஏன்னா நம்ம வந்து கல்லணை பக்கத்துல இருக்கிறதுனால இப்போ வந்து கல்லணையில செம்ம மீன், எப்போ போனாலும் மீன் வாங்கிட்டு வரலாம். காலையில 9 மணிக்கு போனாலும் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா மீன் நிறைய விக்குது. நமக்கு மனசுக்கு திருப்தியா நமக்கு எவ்வளவு வேணுமோ, எப்படி என்ன என்ன மீன் வேணுமோ, ஜிலேபி வேணுமா, ஆத்துப்பொடி, விராலு, இந்த மாதிரி என்ன மீன் வேணுமோ அந்த மாதிரி மீன் தகுந்தாப்புல இருக்கு. நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். அதெல்லாம் நேற்று வந்து கல்லணையில போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு நைட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நேரம் ஆனதுனால வைக்கிறதுக்கு நேரம் இல்லை. சரி, அதான் காலையில இன்னைக்கு வந்து நம்ம காலை ரொட்டினா எடுத்துட்டு அடுப்பெல்லாம் மொழுவிட்டு இன்னைக்கு வெளியில வச்சு அடுப்பு சோறாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால வாங்க எப்படி மீன் குழம்பு வைக்கலாங்கிறத பார்ப்போம். நான் வேலைக்கு போறதுக்குள்ள மீன் குழம்பு மீன் வறுவல் சாதம் வடிச்சு எடுத்துட்டு போகணும்.
அம்மா அரிசி எடுக்க போறாங்கன்னு எல்லாரும். இன்னொரு இடத்துல போடுங்க.
இந்த கருப்பு சேவல் நம்ம சேவல் கிடையாது.
இன்னொரு இடத்துலயும் போடு. அங்கிட்டு வெளியே நிக்குதுங்க பாரு ரெண்டு. இந்த சேவலுக்கு அங்க அரிசி இருக்கு. ஆனா இவங்க சாப்பிட்றது கொத்துறதுக்கு வராங்க பாருங்க. காலையில நம்ம தூங்கி எந்திரிச்சா அவங்க அரிசிக்காக கரெக்டாக யார் வந்தாலும் அவங்க பின்னாடியே போவாங்க. அதான் அம்மா டெய்லி போட்டு பழகுனனால அம்மா கூடயே வந்து இது பண்றாங்க. இப்போ வந்து அடுப்புக்கு வந்து சாணம் போட்டுக்கலாம். ரொம்ப நாளாச்சு அடுப்பு மொழுவி, அதனால இன்னைக்கு அடுப்பு மொழுவி.
கோழியெல்லாம் வந்து நிற்கிது. இந்த சந்து லைட்டை ஆஃப் பண்ணு.
ஆ இல்லை, எங்கிட்ட அது செஞ்சிருக்காரு.
அம்மா வந்து அடுப்புக்கு டெக்கரேஷன் பண்ணுறாங்க,
கால் செஞ்சுருக்கோம். ஐயோ, வீணா போகிற காக்கா கையெழுத்து போடாது.
மஞ்சள் குங்குமம் வச்சு.
ம்.
திருப்பி வந்து கொஞ்சம் மீனை திருப்பி அலசுனாங்க. ஏன்னா இருட்டில் அலசுனனால, ஏன்னா இது குட்டி குட்டி மீனுன்றனால திருப்பி அம்மா வந்து அலசுனாங்க. அதுக்கப்புறம் நான் தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி அரிஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ வந்து சமையல் சார்
நான் வந்து விளக்கெண்ணெய், ஏன்னா மீன் குழம்பு எதுக்குனே வச்சுட்டு 50 கிராம் வாங்கி பாதி ஊற்றிருந்தேன். பாதி என்னதான் ஊற்றினாலும் விளக்கெண்ணெய் கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால விளக்கெண்ணெய்.
சின்ன ஓட்டையாக இருக்கனால மெலிசாக வருது.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு பாதி பாதி. அடுப்பு வந்து ரொம்ப நாள் கழிச்சிருக்கோம், எல்லாம் நினையவும் அடுப்பு சரியாக பிடிக்க மாட்டேங்குது. அம்மாவுக்கு வந்து வேலைக்கு மணி ஆயிடுச்சு. அதனால் அம்மா இல்லைன்னா கேஸில் வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. விளக்கெண்ணெய் ஊற்றுனனால பொங்குது.
இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், உப்பு. தேங்காய் ஒரு முடி எடுத்துருக்கிறேன். புளியை வந்து கொஞ்சம் கரைச்சிட்டேன். கொஞ்சம் வந்து தேங்காயிலே போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஊற்றிடலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம்.
சொல்லுவாங்களே, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை எல்லாருமே வந்து பாடுபடுத்துவாங்கன்னு. வேலைக்கே மணி ஆயிடுச்சு. சரி இல்லை சீக்கிரம் ஆயிடும் ஆயிடுன்னு பார்த்தா அடுப்பு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ தான் காற்றடிக்குது. ஸோ அம்மா அடுப்பு பார்த்த கண்ணு பூத்து போச்சுன்ற மாதிரி அடுப்பை பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் இங்கிட்ட உட்காந்து பார்க்குறேன், அம்மா உட்காந்து பார்க்குறாங்க. பொங்குமா பொங்குமான்னு புகை தான் வருது, எங்கே பொங்குது? இதனால தான் வந்து அடுப்பே பற்ற வைக்கல பாருங்க. அதுங்களையும் இன்றைக்கி உப்பே அப்படியே வந்து கிளைமேட் வந்து அப்படியே டிம் ஆயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். அதனால பாருங்க, காற்று நல்லா அடிக்கிறனால அடுப்பு வந்து சரியாக எரிய மாட்டேங்குது. கேஸ்னால் குட்டியாக இருக்கனால என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. பாருங்க, அதுங்களையுமே காட்டு காட்டு காட்டான் காட்டுமா போடுமா.
குழம்பு கொதிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். இந்த மீன் தான் இது நல்லாயிருக்கும். இதான் ஆற்றுப்பொடின்னு சொல்கிறது. சூப்பராக இருக்கும் மீன்.
ஒரு மீன் வந்து நானே கீழே விழுந்துடுறேன்டி சொல்லிட்டு விழுந்துருச்சு. இது வந்து ரொம்ப நேரம் கொதியணும்னு இல்லை, இந்த மீன் போட்ட செத்த நேரத்துல வந்து வெந்துடும்.
சீக்கிரம் வெந்துடும்.
அதனால பிரச்சனை இல்லை. எடுத்துட்டு மாங்காய் போட்டுட்டு அவ்வளோதான். மீன் சைஸே இவ்வளோதான். இது வந்து கொஞ்சம், ஆனால் மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் நல்லாயிருக்கும். குட்டி மீன் தான், ஆனால் கொஞ்சம் கஷ்டம் ரொம்ப அலசுறதுக்கு. ஆனால் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும்.
மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிய வேண்டியதான். அவ்வளோதான். நான் போய் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கல, நான் கிளம்ப ஆரம்பிக்கிறேன்.
அம்மா மசாலா போடுமா? மீன் வறுவலுக்குங்க பாருங்க, மசாலா போடாம கிளம்ப போறியா? மசாலா போட்டுப்போம்மா.
இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம வியாபாரத்துக்காக இருக்கிறதுனால இது விலை கூட அந்த மிளகாத்தூள். இன்னொன்று இந்த மிளகா வந்து ஊசி மிளகா. நீங்களே மிளகா வாங்கினாலும் ஊசி மிளகா வாங்கினீங்கன்னா நல்ல காரமாக இருக்குது. அதனால் நாங்களே 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடுற இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டாவே எங்களுக்கு வந்து மிளகா வந்து ஓகே ஆகுது. தூள் நல்லா காரமாக இருக்குது. இது வந்து பூண்டு வந்து அப்படியே இடித்து வச்சுருக்கேன்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி மசாலா போடுவாங்க. சாதனாலாம் வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் தனியாக மசாலா குழப்பி மீனில் வந்து தடவி போடுவாங்க. அம்மா வந்துட்டு இப்படி தான் போடுவாங்க. ஒரு சில பேர் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த மாதிரிலாம் போடுவாங்க. அம்மா அதெல்லாம் போட மாட்டாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, உப்பு. உப்பு எடுக்க உள்ளே போயிட்டாங்க.
இது வந்து உப்பு. அதாவது மற்ற மீனுங்களுக்கெல்லாம் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவோம், தனியாக கலப்போம். அதெல்லாம் இல்லை. இதை வந்து அப்படியே பக்கடா மாதிரி இருக்கிறதுனால இதை அப்படியே இன்னும் மிளகாத்தூள் பத்தாது போல இருக்கு, இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம்.
பார்க்க அப்படி இருக்கும், ஆனால் காரம் இருக்கும். ஆனால் லைட்டாக போட்டுக்கோமா, கலருக்காக பார்த்துட்டு இது பண்ணாத.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அமுக்கி வச்சிட வேண்டியதான்.
குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, இறக்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இதை வந்து பார்த்து எடுக்கணும், உடஞ்சிரும். அப்படி தானேம்மா?
அது ஏமா உடையுது, விடுமா நான் எடுத்துறேன். அவ்வளோதான். அப்படி அப்படி ஒரு உள்ளே விட்டு விட்டு இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டணும், அப்போ தான் குழம்பு உடையாத மாதிரி.
வேற ஆப்பை மாற்றிடுவோம். அவ்வளோதான், வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சின்ன ஆப்பை எடுங்க.
அடுத்து வந்து மீன் வறுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் நான் அம்மாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைக்க போகிறேன்.
அமுக்கி வச்சுருக்கோம். ஊறியாச்சு மீன். நம்ம வந்து பொரிச்சுக்கலாம்.
மலைச்சாரலாமா? அம்மாவுக்கு வந்து டிஃபனில் குழம்பு ஊற்றியாச்சு. ஏன்னா அம்மா அங்கே எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்கல்ல, அதனால எல்லாத்துக்காகவும் குழம்பு ஊற்றியாச்சு. ஒரு வழியாக சமைச்சு முடிச்சுட்டு அம்மாவும் கிளம்பிட்டாங்க. அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் வறுத்த மீன் வறுக்கிற வேலை இருந்துச்சு. எனக்கு வந்து அது வேறு பொறுமை இல்லை. ஏன்னா வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் புகைய ஆரம்பிச்சிச்சு. சரி வறுத்த மீனுன்றனால உள்ளே வறுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு மீனை எடுத்துகிட்டு போயிட்டேன். அவ்வளோதான், இங்கே இந்த வேலை முடிஞ்சிருச்சு. தண்ணி வந்தனால காலை வேலையும் தண்ணி வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போது சாதனா வீட்டுக்கும் குழம்பு வறுத்த மீனும் கொடுத்தோன்னும். இங்கே எவ்வளோ வறுத்துருக்கேன், இதோட லாஸ்ட்டு மீன் குழம்பு, அப்புறம் வந்து சாதம். அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. நானும் அப்பாயும் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். சாதனாவுக்கும் ரஞ்சிதா அம்மாவுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு குழம்பு வறுவல் எல்லாமே வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்னோட வீட்டு வேலை, வீடு கூட்டுறது, துணி துவைக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரி நாங்கள் எல்லா வேலையுமே வந்து முடிச்சாச்சு. நானும் வந்துட்டு காலையில் சாதம் வைக்கிறதுனால சாதம் சாப்பிட்றதில்ல. அதுக்கு பதிலாக வந்து நான் அம்மா அரைச்ச வந்து சத்து மாவு கஞ்சி குடிச்சிடறேன் காலை சாப்பாடு. மதியானத்துக்கு மட்டும்தான் நான் வந்து மீன் குழம்பு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிடல. அவ்வளோதான், இந்த இன்னைக்குடைய நாள் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.